அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் யாக்கை நிலையாமை. பாடல் எண்-26. நார் தொடுத்து ஈர்க்கில் என், நன்றாய்ந்து அடக்கில் என், பார்த்துழிப் பெய்யில் என், பல்லோர் பழிக்கில் என், தோற்பையுள் நின்று தொழிலறச் செய்தூட்டும் கூத்தன் புறப்பட்ட கால். தோல் பையாகிய உடம்பில் இருந்து கொண்டு தான் செய்ய வேண்டிய தொழில்களை முழுமையாகச் செய்து அப்பயனையும் முழுமையாக அனுபவிக்கின்ற கூத்தாடியாகிய உயிர் நீங்கிய பின் அந்த உடலை கயிற்றால் கட்டி இழுத்தால் என்ன, நன்றாக சுத்தம் செய்து அடக்கம் செய்தால் என்ன, கண்ட இடத்தில் போட்டால் என்ன, பலரும் பழித்தால்தான் என்ன, அதனால் ஒரு பயனும் இல்லை. எனவே உயிர் இருக்கும்போதே நல்லறச் செயல்களை செய்ய வேண்டும்.